புறமருந்தாக பற்றாக பயன்படுத்துகின்ற பொழுது வீக்கத்தை வற்றச் செய்யக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. மூட்டு வலியை தணிக்கக்கூடியதாக திகழ்கிறது. இதனுடைய சாறு 4-5 சொட்டுக்கள் எடுத்து உள்ளுக்கு கொடுப்பதனாலே குழந்தைகளுடைய வயிற்று போக்கை போக்கக்கூடியதாக, குறிப்பாக 3 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு நாம் பயன்படுத்துகின்ற பொழுது வயிற்று போக்கை ஆன்டி டயரியல் என்கின்ற வகையிலே நிறுத்தக்கூடியதாக விளங்குகிறது. இதனுடைய காய்ந்த இலையை நெருப்பிலிட்டு புகைப்பதனாலே ஒரு மஸ்கிட்டோ ரிப்பல்லண்ட் என்கின்ற வகையிலே வீட்டிலே இருக்கின்ற ஜுரம் வருவதற்கு காரணமாக இருக்கின்ற பல்வேறு கொசுக்களை விரட்டி நோயிலே இருந்து நம்மை காக்கிறது. இதை உள்ளுக்கு தீநீராக பயன்படுத்துகின்ற பொழுது நடுங்க வைக்கின்ற குளிர் காய்ச்சலை போக்குவதாக, இன்டர்மிட்டன்ட் ஃபீவர் என்று சொல்லுகின்ற அடிக்கடி வந்து துன்புறுத்துகின்ற காய்ச்சலை வாராது தவிர்க்கக்கூடியதாக விளங்குகிறது. கல்லீரல் மண்ணீரலுக்கு பாதுகாப்பான ஒன்றாகவும் இது திகழ்கிறது. இந்த அனிசோமெலஸ் மலபாரிகா என்று சொல்லப்பெறுகின்ற பேய் விரட்டி எப்படி மருந்தாகிறது என்ற செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு பேய் மிரட்டி இலைகளோட மருத்துவ குணங்கள் என்ன, பேய் மிரட்டி இலைகளை பயன்படுத்தி இருமல், தொண்டை வலி, காய்ச்சல் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய மருந்து, வாய் வழியாக மூச்சு விடுதல், மூச்சிறைப்பு போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள் பேய் மிரட்டி இலைகள், திப்பிலி, சித்தரத்தை, பனங்கற்கண்டு. பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுட்டு நம்ம பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம். இதோட 2 சிட்டிகை அளவு சித்தரத்தை பொடி, அதே போல 2 திப்பிலி சேர்த்துக்கலாம். சுவாச பாதையில ஏற்படக்கூடிய இறுக்கத்தை போக்கக்கூடிய மருந்தா திப்பிலி இருக்கிறதுனால நம்ம திப்பிலி சேர்க்கிறோம். இன்ஸ்டன்டா ரிலீஃப் கிடைக்கும் நமக்கு. இந்த பேய் மிரட்டி இலைகள் பார்ப்பதற்கு இது நல்ல வெல்வெட் கிளாத் மாதிரி இருக்கும், தொட்டாலும் நல்லா சாஃப்டா அப்படிதான் இருக்கும். இந்த பேய் மிரட்டி இலைகள்ல பார்த்தோம்னா உடலுக்கு நன்மை தரக்கூடிய எசென்ஷியல் ஆயில்ஸ் அதிகமா இருக்கு. இதுல இருக்கக்கூடிய பிளாவனாய்ட்ஸ், பீனால்ஸ் போன்ற மருத்துவ குணங்கள் நிறைந்த வேதிப்பொருட்கள் ஆன்டி பாக்டீரியல் ஏஜென்ட்டாகவும் அதே போல ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஏஜென்ட்டாகவும் செயல்படுது. நம்ம இது ஒரு சிறந்த அனால்ஜெசிக் ஏஜென்ட்டாகவும் இருக்கிறதுனால வலி நிவாரணி மருந்தா நம்ம இதை பயன்படுத்தலாம். மூட்டு வலி இருக்கும்பொழுது அந்த பேய்மிரட்டி இலைகளை எடுத்து நம்ம பொடியை நறுக்கிட்டு விளக்கெண்ணெய் விட்டு வதக்கிட்டு அதை ஒரு மூட்டையை கட்டி கால்களுக்கு ஒற்றடம் கொடுக்கலாம். வெரிகோஸ் வெயின் போன்ற பிரச்சனைகள் இருக்கிறவங்க அல்லது பாதத்தில் அடிக்கடி நரம்பு இழுத்தல் போன்ற பிரச்சனை இருக்கிறவங்க, காஃப் மசில்ல கிராம்ப்ஸ் வர்றது அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இருந்ததுன்னா நம்ம பேய்மிரட்டி இலைகளை மஞ்சளோட சேர்த்து நீர்ல கொதிக்க வச்சுட்டு, கொதிக்க வச்ச அந்த தண்ணியை கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம காலை அந்த தண்ணியில முக்கி வச்சுட்டு இருந்தோம்னா ஃபுட் பாத் பண்ணிட்டு வரும்பொழுது காலில் ஏற்படக்கூடிய வீக்கம், வலி இது எல்லாமே சரியாகும். இந்த பேய் மிரட்டி இலைகளை நம்ம தொண்டை வலிக்கான மருந்தாகவும் பயன்படுத்தலாம். இந்த இலைகளை நம்ம நீர்ல இட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை கொண்டு கார்கிள் பண்ணிட்டு வரும் பொழுது தொண்டை வலி சரியாகும். அதே போல மூக்கடைப்பு போன்ற பிரச்சனைகள் இருந்தா இதை ஸ்டீம் பண்றதுக்கும், தலைபாரம், நீர்க்கோவைக்கு ஸ்டீம் பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இலைகளை நல்லா தண்ணியில கொதிக்க வச்சுட்டு அதுல இருந்து வரக்கூடிய வாசனையை நம்ம முகர்ந்துட்டு வரும் பொழுது நம்ம மூக்குல ஏற்படக்கூடிய அடைப்பை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் தலைபாரத்தை போக்கக்கூடிய மருந்தாகவும் இருக்கும். இந்த பேய் மிரட்டி இலைகள் நம்ம ஒரு துளிரான இலைகளா இருந்தா 2 அல்லது 3 இலைகளை எடுத்துக்கலாம். இந்த இலைகளை சேர்த்து நம்ம கொதிக்க வச்சுட்டு இந்த கஷாயத்தை குடிச்சிட்டு வரும் பொழுது இது வியர்வையை உண்டாக்கி காய்ச்சலை போக்கக்கூடிய மருந்தா செயல்படும். இது ஒரு டயூரிட்டிக்காவும் இருக்கிறதுனால இந்த மருந்து குடிச்ச கொஞ்ச நேரத்திலேயே யூரின் பாஸ் பண்றக்கூடிய அந்த ஃபீல் ஏற்படும். உடலில் தேங்கி உள்ள அதிகப்படியான தண்ணீரை சிறுநீராக வெளியேற்றக்கூடிய மருந்தா இது செயல்படும். பேய்மிரட்டி இலைகளோட நம்ம திப்பிலி, சித்தரத்தை சேர்த்திருக்கோம், பனங்கற்கண்டு சேர்த்து கொதிக்க வச்சுட்டு இருக்கோம். நமக்கு சளி, இருமல் போன்ற பிரச்சனை இருக்கும் பொழுது அல்லது வீசிங் போன்ற பிரச்சனைகள் இருந்ததுன்னா இந்த மருந்தை எடுத்துக்கலாம். இந்த மருந்தை எடுக்கும் பொழுது சுவாச பாதையில இருக்கக்கூடிய இறுக்கம் கம்மியாயிட்டு தளர்வு உண்டாகும். நல்ல மூச்சு காற்று உள்ள போகும், சுவாசிப்பதில் இருக்கக்கூடிய சிரமம் கம்மியாகும். அதே போல குரட்டை இருக்கிறவங்களும் வாய் வழியாக மூச்சு விடுதல், தூங்கும் பொழுது அதிகப்படியான குரட்டை போன்ற பிரச்சனைகள் இருந்ததுன்னா இரவு நேரத்துல தூங்க போகும் பொழுது இந்த மருந்தை குடிச்சிட்டு படுத்துட்டு வந்தா நமக்கு குரட்டையும் கம்மியாகும், சுவாச பாதையில ஏற்படக்கூடிய இறுக்கமும் குறையும். இந்த மருந்து இப்ப தயாராயிடுச்சு, இதை வடிகட்டிடலாம். பேய்மிரட்டி இலைகள், திப்பிலி, சித்தரத்தை மற்றும் பனங்கற்கண்டு சேர்ந்த இந்த மருந்தை 60 ml அளவுக்கு காலை மாலைன்னு இரு வேளையும் உணவுக்கு பின் நம்ம சாப்பிட்டுட்டு வரும் பொழுது இந்த மருந்து சுவாச பாதையில ஏற்படக்கூடிய இறுக்கத்தையும் சுவாச பாதை தொற்றுகளையும் போக்கக்கூடிய மருந்தா செயல்படும். இருமல், மூச்சிறைப்பு போன்ற பிரச்சனை இருக்கும் பொழுது இந்த மருந்தை எடுத்துக்கலாம்.
அன்பான நேயர்களே.